இடைபடுகிறதான வார்த்தை ஏசாயாவின் புஸ்தகம் ஐம்பத்தி நான்காவது அதிகாரம் பத்தாவது வசனம். ஏசாயா ஐம்பத்தி நான்கு பத்து. ஆமென். நம்மேல மனதுருகிறதான கர்த்தர் சொல்கிறதான ஒரு வார்த்தை என்னவென்றால், மலைகள் விலகலாம், பர்வதங்கள் நிலை பெயரலாம், ஆனால் கிருபை ஒரு நாளும் நம்மை விட்டு விலகாது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த ரெண்டு காரியங்களுமே அது நடக்க முடியாத ஒரு காரியங்கள். அந்த வ- வசனம் சொல்றது என்னன்னா, மலைகள் விலகினாலும் என்று சொல்லப்பட்டிருக்கு. ஆம், ஒரு சில அறிவியல் கோட்பாடுகளை தவிர அந்த சூழ்நிலைக்கு உட்பட்டு தான் என்ன பண்ணுது, மலைகள் ஆஹ் குன்றுகள் எல்லாமே உருவாகிறதுன்னு சொல்லிட்டு அறிவியல் நம்புகிறது. ஆனால் நம்முடைய வார்த்தை, தேவனுடைய வசனம் சொல்கிறது என்னன்னு சொன்னா, மலைகள் விலகினாலும், அது விலகுவதற்கான சான்ஸ் என்பது நம்முடைய காலகட்டத்துல இல்லை. ஆனால் வசனம் சொல்லுகிறது, மலைகள் விலகினாலும் பர்வதங்கள் தன்னுடைய நிலையிலிருந்து பெயர்ந்தாலும் கிருபை பெயராது, மாறாது என்று ஆண்டவர் நம்மோடு கூட பேசுகிறதை நாம் பார்க்கிறோம். மலைகள் என்பது ஒரு இடத்துல அப்படியே ஸ்டாட்டிக்கா நிக்குது, ஒரு இடத்துல தான் நிக்குது. நம்ம தான் போய் பார்த்துட்டு வரோம், மேலே ஏறுறோம், கீழே இறங்குறோம். ஆஹ் இன்னைக்கு ஒரு இடத்துல மலை, நாளைக்கு இன்னொரு இடத்துல மலை மாறுறது கிடையாது. நம்முடைய நம்முடைய நாட்கள்ல ஆஹ் பல வருஷம் முன்னாடி நடந்திருக்குன்னு நம்புறாங்க. ஆனா எந்த அளவுக்கு அது உண்மைன்னு தெரியல. இடம் மா ஆஹ் ரெண்டு பிளேட்டட்ஸ் எல்லாம் ஒண்ணு சேர்றதுனால மலைகள் உருவாயிருக்குன்னு நம்புறாங்க. ஆனா இப்ப நம்ம கொடைக்கானல் போனோம்னா கொடைக்கானல் அங்கேயே தான் இருக்குது. நம்மளை பார்க்கணுன்றதுக்காக இங்கே வர்றது இல்லை, நம்ம ஒவ்வொரு இடத்துக்கா மாறி மாறி போறது இல்லை. அதுக்குன்னு ஒரு பிளேஸ் இருக்கு, அந்த இடத்துல போய் பார்த்துட்டு வரோம். மலைகள் மாறுகிறது இல்லை, விலகி போகிறது இல்லை. அந்த மலைகளே விலகி போகாமல் இருக்குமானால் மலைகளை படைத்த தேவனுடைய கிருபையும் அது விலகி போவதே இல்லை. ஆண்டவர் ஒவ்வொரு நாளும் ஆச்சரியமா நம்ம நடத்தி வருகிறார். ஆண்டவருடைய கிருபை மேலான கிருபை. அஹ் அடுத்த வார்த்தை இப்படியாக சொல்கிறது, சமாதானத்தின் உடன்படிக்கை நிலை பெயராமலும் இருக்கும் என்று சொல்கிறார். மலைகளோடு கிருபையை தொடர்புபடுத்தி பேசுகிறார். பர்வதங்களோடு கூட சமாதானத்தின் உடன்படிக்கையை தொடர்புபடுத்தி ஆண்டவர் பேசுகிறார். இதன் மூலமாக ஆண்டவர் சொல்ல வருகிறதான ஒரு முக்கியமான காரியம் என்னவென்றால், எது விலகினாலும் கிருபை விலகாது என்று ஆண்டவர் பேசுகிறார். அவருடைய கிருபை கூட இருக்கும்போது, அவருடைய ஆச்சரியமான நடத்துதல் கூட இருக்கும்போது நம்ம எதை குறிச்சும் கவலைப்பட தேவையில்லை, எதை குறிச்சும் நம்ம கலங்கி நிற்க தேவையில்லை. அவருடைய கிருபை அவ்வளவு ஆச்சரியமானது. ஏழாம் வசனம் சொல்கிறது, இமைப்பொழுது உன்னை கைவிட்டேன், ஆனாலும் உருக்கமான இரக்கங்களால் உன்னை சேர்த்துக் கொள்வேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அவருடைய கிருபைகளுக்காக ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். இந்த கிருபை என்பது அவருக்காய் வாழ்வதற்காக, அவரோடு வாழ்வதற்காக, ஒரு பரிசுத்த வாழ்வு வாழ்வதற்காக, பிழையற்ற வாழ்வு வாழ்வதற்காக, தேவனுக்காக வைராக்கியமாய் வாழ்வதற்காக, தேவனுடைய மனுஷர்கள் ஒவ்வொருவரும் வாழ்ந்திருக்கிறார்கள். எல்லாம் எப்படி பார்த்தா தேவ கிருபையினாலதான். அவங்க சுயநீதினாலேயோ அவங்களுடைய தனிப்பட்ட ஆஹ் ஆஹ் நியாயங்களினாலோ இல்லை, மாறாக தேவ கிருபை அவர்கள் வாழ்க்கையில் இருந்ததுனாலதான் தேவனுக்கு உகந்த ஒரு வாழ்க்கை வாழ்ந்திருக்கிறார்கள். இன்றைக்கு நோவாவை குறித்து தியானிக்க போகிறோம். ஒன்பதாம் வசனம் இப்படி சொல்லுகிறது, இது எனக்கு நோவாவின் காலத்தில் உண்டான வெள்ளம் போல இருக்கும் என்று சொல்லுகிறார். எது? இமை பொழுது உண்டானதான கோபம். அதை குறித்து ஆண்டு சொல்லும் போது நோவாவின் காலத்தில் உண்டான வெள்ளம் போல் இருக்கும். ஓ நோவாவின் காலத்தில் உண்டான வெள்ளம் இனி பூமியின் மேல் புரண்டு வருவதில்லை என்று நான் ஆணையிட்டது போல உன்மேல நான் கோபம் கொள்வதில்லை என்றும் உன்னை நான் கடிந்து கொள்வதில்லை என்றும் ஆணையிட்டேன்னு சொல்லிட்டு தான் கர்த்தர் சொல்றாரு. மலைகள் விலகினாலும் பர்வதங்கள் நிலை பெயர்ந்தாலும் என் கிருபை விலகாது, சமாதானத்தின் உடன்படிக்கை நிலை பெயராது என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அப்படின்னா நோவாவுடைய காலத்துல நோவாவுடைய வாழ்க்கையில கர்த்தர் ஏதோ ஒண்ணு பார்த்திருக்கிறார். அந்த பார்த்ததுனாலதான் தேவனுடைய கிருபை நோவாவுக்கு கிடைத்திருக்கிறது. நோவா தன் காலத்துல தேவனுடைய கிருபையை அவர் பெற்றுக்கொண்டதை நம்ம பார்க்கிறோம். ஆஹ் நோவாவை பற்றி தியானிக்கும் முன்பதாக சங்கீதத்திலிருந்து ஒரு வசனத்தை வாசிக்க போகிறோம். சங்கீதம் எண்பத்தி ஒன்பதாவது சங்கீதம் முப்பத்தி மூன்றாவது வசனத்தை வாசிக்கலாம். எண்பத்தி ஒன்பது முப்பத்தி மூணு
ஆனாலும் என் கிருபையை அவனை விட்டு விலக்காமலும் என் உண்மையில் பிசகாமலும் இருப்பேன்.
முப்பத்தி நாலையும் வாசி.
என் உடன்படிக்கையை மீறாமலும் என் உதடுகள் விளம்பினதை மாற்றாமலும் இருப்பேன்.
இந்த இடத்துல ஒரு சில வார்த்தைகள் மாறி மாறி வர்றதை பார்க்கிறோம். விலக்காமல், பிசகாமல், மீறாமல். ஆண்டவர் ஒரு மனிதன் மேல கிருபை வைக்கும் போது அந்த கிருபை விலகுகிறதில்லை, மாறுகிறதில்லை, பிசகுகிறது இல்லை. அதனுடைய அர்த்தம் என்னன்னா, ஒரு மனுஷன் மேல அவருடைய கிருபை இருக்குன்னு சொன்னா அந்த கிருபை எப்படினாலும் மாறுகிறதே இல்லை. அந்த மனிதன் மாறினால் ஒழிய, அந்த மனுஷன் அந்த கிருபை விட்டுட்டு போயிட்டான்னு சொன்னா ஒருவேளை அந்த கிருபை செயல்படாம போவதற்கு வாய்ப்பு உண்டு. ஆனால் தேவன் ஒரு மனிதன் மேல அவருடைய கிருபையை வைப்பாரானால் அந்த கிருபை ஒரு நாளும் மாறுகிறது இல்லை, விலகுகிறது இல்லை, பிசகுகிறது இல்லை. ஆண்டுடைய நாம மகிமைப்படுவதாக. ஆண்டவர் பொய் சொல்லாததான தெய்வம். முப்பத்தி ஐந்தாம் வசனத்துல என் பரிசுத்தத்தின் பேரில் ஆணையிட்டேன், தாவீதுக்கு நான் பொய் சொல்லேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஆண்டவர் ஒரு நாள் பொய் சொல்லவே மாட்டார். இல்லாத ஒன்றை இருக்குன்னு ஆண்டவர் பேசவே மாட்டார். நம்ம மேல இருக்கிறதுனாலதான் கர்த்தர் தெளிவா சொல்றது என்னன்னா, கிருபை விலகவே விலகாது, கிருபை விலகவே விலகாது, கிருபை கூடவே இருந்து நடத்தும். நமக்கு என்னென்ன இடத்துல உதவி தேவையோ, எந்தெந்த இடத்துல நமக்கு ஒத்தாசை தேவையோ, எல்லா இடங்களையும் கர்த்தர் ஏற்ற நேரத்துல ஒத்தாசை அனுப்பி நம்மை நடத்துகிறார். அது சரீர பிரகாரமான உதவி தேவைனாலும் கர்த்தர் நிச்சயமாய் கொண்டு வருவார். ஆத்ம ரீதியான தேவையா இருந்தாலும் கர்த்தர் ஏற்ற நேரத்துல நம்மை நிரப்பி நடத்த வல்லவராக இருக்கிறார். இதனால நோவாவினுடைய வாழ்க்கையிலிருந்து தியானிக்க போகிறோம். நோவா அவர் ஆஹ் தன் வாழ்க்கையில தேவனுடைய கிருபையை பெற்றுக்கொண்டதுக்கான காரணம் என்ன என்பதை தியானிக்க போகிறோம். ஆதியாகமம் ஆறாவது அதிகாரம் எட்டாவது வசனத்தை வாசிக்கலாம்.
நோவாவுக்கோ கர்த்தருடைய கண்களில் கிருபை கிடைத்தது.
நோவாவுக்கோ கர்த்தருடைய கண்களில் கிருபை கிடைத்தது. நோவாவுக்கோ என்ற வார்த்தை அழுத்தமான ஒரு வார்த்தை. நோவாவுக்கோ, அங்க நிறைய பேர் இருந்தாங்க, நிறைய கூட்டம் மக்கள் இருந்தாங்க. எல்லாருக்கும் கிடைக்காததான ஒரு பாக்கியம். சொல்ல போனால் மற்றவர்களுக்கு கிடைக்காத ஒரு பாக்கியம், ஒரு ஸ்லாக்கியம் இந்த நோவாவுக்கு கிடைத்திருக்கிறது. நோவாவுக்கோ கர்த்தருடைய கண்களில் கிருபை கிடைத்தது என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். ஆண்டுடைய நாமம் மகிமைப்படுவதாக. வாழ்ந்த நாட்களிலே நோவாவு நோவாவுடைய வாழ்க்கையை பார்க்கும்போது அவங்க வாழ்ந்த நாட்கள்ல இந்த ஒரு மனுஷன் மட்டும்தான் ஆண்டவருக்கு பிரியமானவனாக தெரிந்திருக்கிறார். வாழ்க்கையில அந்த அவர் வாழ்ந்த நாட்களிலே அநேக மக்கள் வாழ்ந்திருக்கிறார்கள். ஐந்தாம் வசனத்துல வாசிக்கும் போது, மனுஷனுடைய அக்கிரமம் பூமியிலே பெருகினது என்றும் அவன் இருதயத்தின் நினைவுகளின் தோற்றமெல்லாம் நித்தமும் பொல்லாததே என்றும் கண்டு தாம் பூமியிலே மனுஷனை உண்டாக்கினதற்காக கர்த்தர் மனஸ்தாபப்பட்டார், அது அவர் இருதயத்துக்கு விசனமா இருந்தது என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். ஆண்டவர் நினைச்சிருந்தாருன்னா அந்த ஜலப்பிரயலம் பிரளயம் வர வைக்கும் போது நோவாவையும் சேர்த்து அவர் ஒருவேளை சாகடிச்சிருக்கலாம். ஆண்டவர் நினைச்சிருந்தா அதை செஞ்சிருக்கலாம். இந்த மனுஷங்களை உருவாக்கி இதுதான் பிரச்சனை, இவங்களை நல்லா இருப்பாங்கன்னு நினைச்சு உருவாக்கி வச்சா இவங்க தன்னுடைய வழிகளில போய் கொண்டிருக்கிறாங்க, பாவத்துல போயிட்டு இருக்கிறாங்க, அக்கிரமத்துல போயிட்டு இருக்கிறாங்க, அந்த அந்த இருதயமானது பொல்லாததா இருக்கிறதுன்னு ஆண்டவர் பார்த்து நோவாவையும் சேர்த்து அழிச்சிருக்கலாம். ஆனா வசனம் இப்படி சொல்லுகிறது, நோவாவுக்கோ கர்த்தருடைய கண்களில் கிருபை கிடைத்தது என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். மத்த எல்லாருக்கும் கிடைக்காத ஒண்ணு, மத்த எல்லாராலையும் அனுபவிக்க முடியாத ஒண்ணு இந்த நோவா அனுபவித்துக் கொண்டிருக்கிறார். அந்த வேலையில கற்பனை பண்ணி பார்த்தோம்னா இவரும் இவர் கூட சேர்ந்து அவருடைய ஃபேமிலி மெம்பர்ஸ் எட்டு பேர் உள்ளுக்குள்ள இருக்கிறாங்க. எல்லா மிருக ஜீவன்களும் ஜோடி ஜோடியா ரெண்டு ரெண்டா உள்ள இருக்குது. மத்த எல்லாம் சுத்தி என்ன பண்றாங்கன்னா அவங்க தண்ணியில தான் மிதக்குறாங்க. மலை மேல ஏறி இருப்பாங்க, மலைகளுக்கு மேல என்ன பண்ணுச்சு, தண்ணி வந்து நிக்குது. மரங்கள் மேல ஏறுவாங்க, மரங்கள் மேல தண்ணி வந்து நிக்குது. ஜனங்கள் எல்லாரும் அவங்க அலைப்பாயிறாங்க, ஐயோ எங்க உயிர் தப்புறதுக்கு எந்த இடம் இருக்குது, எங்க எங்கன்னு தேடுறாங்க. ஆனா இந்த நோவா மட்டும் தண்ணீருக்கு மேல என்ன பண்றாருன்னு மிதக்கிறார். இடையில ஒரு போட்டோ இப்படியாக பார்த்தேன். தேவனிடத்துல ஜெபிக்கிற ஒரு மனுஷன் எப்படி இருக்கிறான், ஜெபிக்காத மனுஷன் அவர் எப்படி இருக்கிறான்னு சொல்லிட்டு. ஜெபிக்கிற மனுஷன் எப்படி இருக்கிறான்னா அந்த ஆஹ் தண்ணி மேல மிதக்கிற மனுஷனா இருக்கிறான். ஜெபிக்காத மனுஷன் தண்ணிக்குள்ள மூழ்கிற மனுஷனா இருக்கான். ரெண்டு பிக்சரை போட்டு அவங்க எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தாங்க. ஆஹ் அதனுடைய அர்த்தம் என்ன சொல்ல வருகிறது, ஒரு மனிதன் தேவன் கூட வாழ்வானானால் அவன் பிரச்சனைகளுக்கு மேலாக நிற்கிறான். ஒரு மனிதன் தேவன் கூட வாழலைன்னு சொன்னா என்ன நடக்குது, பிரச்சனைக்குள்ள மூழ்க ஆரம்பித்து விடுகிறான். நோவாவுடைய காலத்துல அப்படிதான் நடந்துச்சு. நோவா பிரச்சனைகளுக்கு மேல மிதக்கிறார்.
நோவாவுடைய வாழ்க்கை இந்த உலகத்தின் மனுஷரோடு கூட சேர்ந்து இல்லாம ஸ்பெஷல் கிரேஸ் கிடைச்சதுனால எங்க போயிடுறாரு? பிரச்சனைகளுக்கு மேலாக, தண்ணீருக்கு மேலாக எல்லாரும் இங்க வாழ்வுக்காக கதறி கொண்டிருக்கிறார்கள். இவர் ஒருத்தர் சேஃபா மேல நிற்கிறார். நம்முடைய ஆண்டவர் ஆச்சரியமான ஆண்டவர். உலகத்துல எப்பேற்பட்ட பிரச்சனைகள், போராட்டங்கள், சோதனைகள் வந்தாலும் தேவனை உண்மையாய் ஆராதிக்கிற பிள்ளைகளை கர்த்தர் எப்படி நாள் நடத்துவார். அவர் ஒரு நாள் கைவிட மாட்டார். சிங்க குட்டிகள் தாழ்ச்சி அடைந்து பட்னியா இருக்கும். கர்த்தரை தேடுகளுக்கோ ஒரு நன்மை என்ன பண்ணாதான் குறைவுபடாது. ஒரு நன்மையும், அது எப்பேற்பட்ட நன்மையா இருக்கட்டும். இன்னைக்கு பணம் மட்டும்தான் நன்மை நினைக்கிறாங்க. இல்ல, அநேக ஆவிக்குரிய தேவைகளும் நன்மைகள் தான். இந்த நன்மைகளையும் அவருடைய கிருபை தாராளமாய் தருகிறது. ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. நோவாவுக்கு எப்படி இந்த ஸ்பெஷல் கிரேஸ் கிடைச்சது, இந்த சிறப்பான கிருபை கிடைச்சதுன்னு சொன்னா ஒன்பதாம் வசனத்துல வாசிக்கிறோம். ஒன்பதாம் வசனம் வாசிக்கலாம்.
நோவாவின் வம்ச வரலாறு. நோவா தன் காலத்தில் இருந்தவர்களுக்குள்ளே நீதிமானும் உத்தமனுமாயிருந்தான். நோவா தேவனோடே சஞ்சரித்துக் கொண்டிருந்தான்.
நோவா தேவனோடே சஞ்சரித்து கொண்டிருந்தான் என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். நம்ம அதிகமாக தியானிக்கிறதான வேத பகுதி இந்த மாதத்துல கர்த்தர் நாம் அதை தொடர்ந்து செய்ய கிருபை தருவாராக. நோவா தேவனோடே சஞ்சரித்து கொண்டிருந்தான் என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். தேவனோடு கூட வாழ்ந்து கொண்டிருந்தான் என்று சொல்லி சஞ்சரித்து கொண்டிருந்தான்றதான இன்னொரு மனுஷர் யாருன்னா ஏனோக்கு. அது ஆதியாகமம் ஐந்தாம் அதிகாரத்துல இருபத்தி நான்காம் வசனத்தை நம்ம வாசிக்கலாம். இருபத்தி நாலு.
ஏனோக்கு தேவனோடே சஞ்சரித்துக் கொண்டிருக்கையில் காணப்படாமற் போனான். தேவன் அவனை எடுத்துக்கொண்டார்.
ஏனோக்கும் தேவனோடு கூட சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார், தேவனோடு கூட வாழ்ந்து கொண்டிருக்கிறார். தேவன் எங்கே இருக்கிறாரோ இவரும் அங்கே இருந்திருக்கிறார். இந்த ரெண்டு பேரும் ஆண்டவரோடு கூட சஞ்சரித்து கொண்டிருந்ததாக நாம் பார்க்கிறோம். சஞ்சரிப்பது என்பது வாசம் பண்ணுவது அல்லது கூட சேர்ந்து வாழ்வது என்று அர்த்தப்படுகிறது. ஆனால் ஆங்கிலத்துல வாசிக்கும் போது வாக் வித் காட் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆண்டவரோடு கூட நடந்தார்கள், நடந்தான். நோவா ஆண்டவரோடு கூட நடந்தான். ஏனோக்கு ஆண்டவரோடு கூட நடந்து கொண்டிருக்கும் போது காணப்படாமற் போனான். இந்த அர்த்தத்துலதான் எழுதப்பட்டிருக்கிறது. இன்னும் என்ஐவி வேர்ஷன்ல பார்க்கும்போது இப்படி சொல்லப்பட்டிருக்கிறது, வாக் ஃபெய்த்ஃபுல்லி வித் காட். ஆண்டவரோடு கூட உண்மையாய் நடந்தார், உத்தமமாய் நடந்தார். மேல இருக்கிற வசனங்களை வாசிக்கும் போது நோவா தன் காலத்தில் இருந்தவர்களுக்குள்ளே நீதிமானும் உத்தமனுமாய் இருந்தான். நோவா தேவனோடே சஞ்சரித்துக் கொண்டிருந்தான். அவங்க காலத்துல நிறைய பேர் இருந்தாங்க. அந்த காலகட்டத்துல இவர் நோவா தவறு செய்வதற்கு அல்லது நோவா பாவத்தில் விழுவதற்கு அநேக வாய்ப்புகள் இருந்தது. அவர் என்ன நினைச்சாலும் செய்யலாம். அவருடைய அவர் அவருக்கு அவ்வளவு ஓப்பன் சாய்ஸ் இருந்துச்சு. ஆனா அவர் தன்னை பரிசுத்தமாய் பாதுகாத்துக் கொள்ளுகிறார். தன் காலத்தில் இருந்தவர்களுக்குள்ளே நீதிமானும் உத்தமனுமாய் இருந்தான். அத்தனை ஜனங்கள் இருக்கிறாங்க, நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான ஜனங்கள் இருக்கிறாங்க. ஆனா ஆண்டுடைய பார்வை எங்கதான் போகுதுன்னு பார்த்தா இந்த நோவாவுடைய மேலதான் போகிறத நம்ம பாக்குறோம். ஏன்னா மத்த எல்லாரை விட இந்த நோவா மேலதான் கர்த்தருடைய கண்கள் வைக்கப்பட்டிருந்தது. உண்மையாய் கர்த்தரோடு கூட நடந்து கொண்டு போகிறார். நம்முடைய வாழ்க்கையில கர்த்தர் அந்த கிருபைகளை தருவாராக. கடந்த மாதத்துல கர்த்தர் நம்மோடு கூட பேசியிருந்தார். உண்மையுள்ள மனுஷன் பரிபூர்ண ஆசீர்வாதங்களை பெறுவான் என்று கர்த்தர் பேசியிருந்தார். தொடர்ந்து நம்மை நடத்துவாராக. அவருடைய நாம மகிமைப்படட்டும். தேவ பிரசன்னத்தை விரும்புகிறவர்கள் தேவனோடு கூட வாழ விரும்புவார்கள். அந்த பிரசன்னம் என்பது அவர்களுக்கு மேன்மையாக தோன்றும். ஆஹ் தேவ பிரசன்னத்திலேயே வாழ விரும்புவார்கள். மத்த எதுவுமே அவங்களுக்கு பெருசா தெரியாது. தேவ பிரசன்னத்துல வாழ பழகியவர்கள் பாவ பிரசனத்துல போகும்போது ஈஸியா கண்டுபிடிச்சிருவாங்க. பாவ பிரசனத்துக்குள்ள போகும்போது உங்க மனசு ஒத்துக்காது. ஏன்னா இது தேவனுக்கு பிரியமில்லாதது, இது தேவனுக்கு உகந்தது அல்ல, இது தேவனுக்கு பிடிக்காது. தேவன் என்னை ஆசீர்வதிக்கணும், என்னைய அவர் கண்ணோக்கி பார்க்கணும், நான் அவர் கூட நடக்கணும்னா ஒரு சில காரியங்களை நான் விட்டு விலகணும் அப்படின்றதுதான் இந்த மனுஷனுடைய எண்ணமாய் இருந்திருக்க வேண்டும். கர்த்தர் நமக்கு அப்படிப்பட்ட கிருபைகளை தருவாராக. அவர் தேவனோடு கூட வாழ்வதை, தேவனோடு கூட நடப்பதை அதிகமாய் விரும்பினார். தேவ பிரசனத்தை விரும்பினதான அநேக தேவ மனுஷர்களை குறித்து நம்ம பார்க்கிறோம். தேவனோடு கூட சேர்ந்து போவதை அவர்கள் விரும்பினார்கள், கிருபையை பெற்றுக்கொண்டார்கள். இந்த மாதம் முழுவதும் கர்த்தருடைய கிருபை நம்மளை நடத்தணும்னு சொன்னா நமக்கு தேவ பிரசன்னம் அதிகமாய் தேவை, தேவனுடைய ஒத்தாசி அதிகமாய் தேவை. ஆண்டவரே, நாங்க எங்க போனாலும் உங்க கூடவே போகணும். அதனுடைய அர்த்தம் என்ன? தேவ விருப்பம் இல்லாத எந்த இடத்திற்கும் நாங்க போகக்கூடாதப்பா. உங்களுக்கு சித்தம் இல்லாத எந்த இடத்துக்கு நாங்க போகக்கூடாது. தேவன் எங்களை எங்க அனுப்புகிறீரோ அங்க நாங்க போக கர்த்தர் கிருபை தருவீராக என்று சொல்ல கர்த்தர் கிருபை தருவாராக. மோசேயுடைய வாழ்க்கையை யாத்திராகமம் முப்பத்தி மூன்றாம் அதிகாரத்துல நம்ம வாசிக்க முடியும். யாத்திராகமம் முப்பத்தி மூன்றாம் அதிகாரம் பதினாறாவது வசனம்.
எனக்கும் உமது ஜனங்களுக்கும் உம்முடைய கண்களிலே கிருபை கிடைத்ததென்பது எதினால் அறியப்படும்? நீர் எங்களோடே வரு வருவதினால் அல்லவா? இப்படியே பூமியின் மேலுள்ள ஜனங்கள் எல்லாரிலும் நானும் உம்முடைய ஜனங்களும் விசேஷித்தவர்கள் என்று விளங்கும் என்றான்.
ஒரு மனிதனுக்கு கிருபை கிடைத்திருக்கிறது.
அல்லது அந்த மனிதன் கிருபையோடு வாழ்கிறான் என்று சொன்னால் எப்படி கண்டுபிடிக்க முடியும்னா, ஆண்டவர் அந்த மனிதனோடு கூட இருக்கிறாரா இல்லையா என்பதை வைத்து நாம் கண்டுபிடிக்க முடியும். பதினஞ்சுல அவர் சொல்றார், ஆண்டவரே உம்முடைய சமூகம் என்னோடு கூட செல்லாமற் போனால் எங்களை இவ்விடத்திலிருந்து கொண்டு போகாதிரும் என்று சொல்கிறார். அவருடைய ஜெபம் என்னன்னா, ஆண்டவரே நீங்க ஒரு இடத்துக்கு போகலைன்னா நாங்க போக கூடாது, நீங்க ஒரு இடத்துக்கு வரலன்னா நான் என்னுடைய பிரச்சனை, என்னுடைய வாழ்க்கை, என்னுடைய என்னுடைய சரீரம் அங்க போகக்கூடாது ஆண்டவரேன்னு சொல்லி தேவனுடைய சித்தத்திற்காக, தேவனுடைய நடத்துதலுக்காக அதிகமாக காத்திருந்தார். அந்த ஆஹ் பதி ஆறாவது வசனத்துல அவர் சொல்றது என்னன்னா, ஆண்டவரே எங்களுக்கு கிருபை கிடைச்சிருக்குன்றது எப்படி ஆண்டவரே தெரியும்னா, நீங்க எங்க கூடவே வரதை வச்சுதான் ஆண்டவரே, எங்க கூடவே ஒவ்வொரு நாளும் வரதை வச்சுதான். இந்த மாதம் முழுவதும் கர்த்தர் அதை நிரூபிக்க தான் போகிறார். கூடவே கர்த்தர் வருகிறத நம்முடைய கண்கள் பார்க்க போகிறது. ஆண்டவருடைய கரம் கூடவே இருந்து தப்புவிக்கிறத நம்ம பார்க்க தான் போகிறோம். என்ன கண்டிஷன் ஆண்டவர் இடத்துல, ஆண்டவரே நீங்க இல்லாம நாங்க எங்கேயுமே போகக்கூடாதப்பா, உங்க கிருபை இல்லாம நாங்க எங்கேயுமே போயிடக்கூடாது, உங்க பிரசன்னம் இல்லாம எங்க காலடி எங்கேயுமே போயிடக்கூடாதப்பா, கர்த்தர் கிருபை தாங்க என்று சொல்லி ஜெபிக்க கர்த்தர் கிருபை தருவாராக. ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படட்டும். இவர் ஜெபிக்கிறார் பதினஞ்சாவது வசனத்துல ஆண்டவர்கிட்ட, ஆண்டவரே உம்முடைய சமூகம் என்னோட கூட செல்லாமற் போனால் எங்களை இவ்விடத்திலிருந்து கொண்டு போகாதிரும். டெய்லியும் காலையில நம்முடைய ஜெபமா இது மாறட்டும். ஆண்டவரே உங்க பிரசன்னம் இல்லாம, உங்க சமூகம் இல்லாம இன்னைக்கு நாங்க எதையும் செய்யக்கூடாது. நீங்க எங்களை வெளில கொண்டு போறீங்கன்னா உங்க பிரசன்னம் கூட வரணும், உங்க பிரசன்னம் கூட வராம நாங்க எங்கேயும் போக கூடாது ஆண்டவரே என்று சொல்லி தேவ சமூகத்துல அதிகமாய் அர்ப்பணிக்க ஆண்டவர் நமக்கு கிருபை தருவாராக. ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படட்டும். பதினேழுல ஆண்டவர் சொல்லுகிறார், இந்த வார்த்தையின்படியே, நீ சொன்ன இந்த வார்த்தையின்படியே செய்வேன், என் கண்களில் உனக்கு கிருபை கிடைத்தது என்று ஆண்டவர் ஒரு அசூரன்ஸ் கொடுக்கறத நம்ம பார்க்கிறோம். நீ நீ ஜெபம் பண்ண மாதிரி, நீ கேட்டுக்கிட்ட மாதிரியே நான் செய்வேன்றத ஆண்டவர் அங்க உறுதிப்படுத்துகிறார். நம்ம கேட்டோம்னா கர்த்தர் நிச்சயமா இந்த மாதத்துல தொடர்ந்து இருக்கிற ஒவ்வொரு நாட்கள்ல கர்த்தர் நடத்துகிறத பார்க்க முடியும். எதை செஞ்சாலும் எங்க போனாலும் உங்க பிரசன்னம் இல்லைன்னா எங்களை நீங்க கொண்டு போகாதீங்க ஆண்டவரே, உங்க சமூகம் முன் செல்லாம இருந்தா எங்களை கொண்டு போகாதீங்க ஆண்டவரேன்னு சொல்லி ஜெபிக்க கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. மோசே தேவ பிரசன்னத்தை அதிகமாக விரும்பினார். தேவ பிரசன்னத்தை விரும்பினார். அதனால தேவ கிருபை அதிகமா பெற்றுக்கொண்டார். தேவ பிரசன்னம் எல்லா இடத்துக்கும் வரதில்லை, அவர் விரும்புகிற இடத்துக்கு நம்ம போகும்போதுதான், அவருடைய சித்தத்தின்படி போகும்போதுதான் அது கிடைக்கிறது. ரெண்டாவது, ஆபிரகாம்டையும் கர்த்தர் எதிர்பார்க்கிறார். ஆபிரகாம்ல ஆதியாகமம் பதினேழு ஒன்னாம் அதிகாரம், பதினேழாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்தை வாசிக்கலாம். ஆதியாகமம் பதினேழு ஒண்ணு.
ஆபிராம் தொன்னூற்றொன்பது வயதான போது கர்த்தர் ஆபிரகாம் ஆபிராமுக்கு தரிசனமாகி, நான் சர்வ வல்லமையுள்ள தேவன், நீ எனக்கு முன்பாக நடந்து கொண்டு உத்தமனாயிரு.
இந்த இடத்துல ஆண்டவர் தொண்ணூத்தி ஒன்பது வயசுல ஆண்டவர் ஆபிரகாம்கிட்ட எதிர்பார்க்கிற ஒரு காரியம் என்னன்னு சொன்னா, நீ எனக்கு முன்பாக நடந்து கொண்டு உத்தமனாயிரு என்று அவர் சொல்கிறத நம்ம பார்க்கிறோம். நடக்கிறதான வாழ்க்கையில ஆண்டவருடைய கிருபை நமக்கு தேவை. எதற்கு? அவருக்கு பிரியமாய் வாழ்வதற்கு பிரசன்னம் தேவை. ரெண்டாவது, பிரியமாய் வாழ்வதற்கு அவருடைய கிருபை அதிகமாய் தேவை. ஆண்டு சொல்லுகிறார், உனக்கும் எனக்கும் நடுவாக உடன்படிக்கை ஏற்படுத்தி திரளாய் பெருக பண்ணுவதற்கு ஆண்டவர் ஆபிரகாமிடத்தை எதிர்பார்த்த மிக முக்கியமான குணம் என்ன அப்படின்னு சொன்னா, எனக்கு முன்பாக நடந்து கொண்டு உத்தமனாய். அப்ப அதுக்கு முன்னாடி அவருடைய வாழ்க்கை எப்படி இருந்துச்சு தெரியல. ஆனா ஆண்டவர் மறுபடியும் உறுதிப்படுத்தி சொல்லுகிறார். என்ன சொல்லுகிறார்? உத்தமனாயிரு. அதுக்கு முன்னாடி வரைக்கும் அவருடைய எண்ணம்லாம் யார் மேல இருந்துச்சு? இஸ்மவேல் அவன் தான், அல்லது எலியேசர் அப்படின்னு தான் இருந்துச்சு. இல்லப்பா, உனக்காக வச்சிருக்கிற ஆசீர்வாதம் மிக பெரியது. நீ உன்னுடைய யோசனையின்படி ஓடாத, மாறாக என்னுடைய சித்தத்தின்படி ஓட உன்னை அர்ப்பணிக்கும் போது உன் வாழ்க்கையில பெரிய காரியங்களை செய்வேன்னு சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். அவர் வாழ்க்கையில கர்த்தர் பெரிய காரியங்களை அவர் செஞ்சதை நம்ம பார்க்கிறோம். ஐந்தாம் வசனத்துல வாசிக்கும் போது, இனி உன் பேர் ஆபிராம் என்னப்படாமல் நான் உன்னை திரளான ஜாதிகளுக்கு தகப்பனாக ஏற்படுத்தினபடியால் உன் பேர் ஆபிரகாம் என்னப்படும் என்று சொல்லுகிறார். ஆறாவது வசனத்துல, உன்னை மிகவும் அதிகமாய் பலுக பண்ணி உன்னிலே ஜாதிகளை உண்டாக்குவேன், உன்னிடத்திலிருந்து ராஜாக்கள் தோன்றுவார்கள். இந்த வார்த்தையை பெற்றுக்கொள்வதற்கு ஆபிரகாம் பெருசா ஒண்ணும் செய்யல. அவர் அந்நிய தெய்வங்களை சேவிச்சு கொண்டதான ஒரு மனுஷன். சரித்திரம் சொல்லுகிறது, அவர் விக்கிரக ஆராதனையில கூட இருந்திருக்கிறார். விக்கிரகங்களை செஞ்சு அவர் விற்பனை செஞ்சிருக்கிறார். அவருடைய தகப்பனாகிய தேராகுடைய நாட்கள்ல அதெல்லாம் செஞ்சிருக்கிறாங்க. ஆனா கர்த்தருடைய கிருபை மற்ற எல்லாரையும் விட்டுட்டு யாரை மட்டும் கூப்பிடுறாருன்னா ஆபிரகாமை மட்டும் கூப்பிடுறார். ஆபிரகாமை கூப்பிடுவதற்கு, ஆபிரகாம் மேல கிருபை வைப்பதற்கு ஆபிரகாம் பெருசா ஒண்ணும் செய்யல. ஆனா அவருடைய கிருபை இருந்ததுனால அவருடைய வாழ்க்கையவே கர்த்தர் மாற்றி அமைக்கிறார். வசனம் சொல்லுகிறது, எவன் மேல கிருபையா இருக்க சித்தமா இருப்பேனோ அவன் மேல கிருபையா இருப்பேன் அப்படின்னு கர்த்தர் சொல்லுகிறார். இந்த ஆபிரகாம் அவர் விக்கிரகாதன இருந்தா கூட கர்த்தர் தொட்டு எடுத்து ரட்சித்து கொண்டு வந்திருக்கிறார். நம்மள அநேகரை கர்த்தர் அப்படிதான் ரட்சித்து இருக்கிறார். அப்படிதான் கர்த்தர் அநேகரை கொண்டு வந்திருக்கிறார். அக்கிரமங்களினால பாவங்களினால மரித்தவர்களாய் இருந்த நம்மை கர்த்தர் அவரோடு கூட உயிர்ப்பித்து கொண்டு வந்திருக்கிறார். கிருபையினாலே விசுவாசத்தை கொண்டு ரட்சிக்கப்பட்டீர்கள். இது உங்களால் உண்டானதல்ல, இது தேவனுடைய ஈவு. நம்ம அந்த ஈவை பெற்றுக்கொள்வதற்கு ஒண்ணும் செய்யல, நம்ம தேடி போகல, நம்மை நோக்கி அந்த கிருபை வந்தது. நம்மை நோக்கி அந்த கிருபை வந்திருக்கிறது. அவர் சொல்ற ஒரே ஒரு காரியம், நடந்து கொண்டு உத்தமனாயிரு என்று சொல்லி சொல்கிறத நம்ம பார்க்கிறோம். இன்னைக்கு கிருபைக்கு தவறான டெபினேஷன் கொடுக்கப்படுகிறது. இல்ல, தவறான வாழ்க்கை வாழ்வதற்காக கிருபை கொடுக்கல. அநேக ஷார்ட்ஸ் பார்க்கிறோம், அநேக வீடியோஸ் பார்க்கிறோம், எப்படினாலும் வாழலாம், தேவ கிருபை இருக்குது, என்னனாலும் செஞ்சுக்கலாம், எப்படினாலும் வாழலாம்னு சொல்லி வாழ்றாங்க. அதற்காக தேவன் தம்முடைய கிருபையை கொடுக்கல. மாறாக உத்தமமாய் வாழ்வதற்கு தான் கர்த்தர் கிருபையை கொடுத்திருக்கிறார். உத்தமமாய் வாழ்ந்து தொடர்ந்து தேவனோடு கூட நடப்பதற்காக, தேவனோடு கூட சஞ்சரிப்பதற்காக, தேவனோடு கூட வாழ்ந்து அந்த கிருபையை பெற்றுக்கொண்டு பரலோக பாக்கியத்தை பெற்றுக்கொள்வதற்காக தான் கர்த்தர் கிருபையை தந்திருக்கிறார். இந்த காலை நேரத்துல நம்ம அர்ப்பணிக்க போகிறோம். ஆண்டவரே, இந்த கிருபை என்னை நடத்தட்டும், இந்த தயவு என்னை மூடிக்கொள்ளட்டும் என்று சொல்லி நாம் அர்ப்பணிப்போம். கர்த்தர் நம்மை பெரிய காரியங்களை செய்வாராக. வேதத்துல இருக்கிற ஒவ்வொரு பாத்திரங்கள், ஆதியாகமத்திலிருந்து வெளிப்படுத்தின விசேஷத்துல யோவான் வரைக்கும் பார்க்கும்போது ஒவ்வொருவரும் அவங்களுடைய கிரியையினால ரட்சிக்கப்படல, மாறாக கிருபையினாலதான் ரட்சிக்கப்பட்டிருக்கிறாங்க. அவங்க ஒவ்வொருவரும் ஏசப்பாவுடைய கிருபையை பெறுவதற்காக ஏதாவது செஞ்சாங்கன்னு இல்லை, மாறாக இவர் தான் இரக்கமா இறங்கி, நான் உன்னை தொடுகிறேன், நான் உன்னை ஆசீர்வதிப்பேன், நான் உன்னை பெரிய ஜாதிகளுக்கு தகப்பனா மாற்றுவேன், உன்னை மனுஷரை பிடிக்கிறவளா மாற்றுவேன்னு சொல்லி கர்த்தர் ஒவ்வொரு நாளும் அநேக மனுஷரை பிடிக்க பிடிக்க கர்த்தர் கிருபை தந்தார். பேதுரு தன் வாழ்க்கையில கிருபை இழந்து போனதான ஒரு மனுஷன், ஆண்டவர் விட்டு மிகவும் தூரம் போனதான மனுஷன். ஆனா மறுபடியும் தேடி வருகிறார். அவங்க அங்க கரையில நின்னு கேட்கிறார், பிள்ளைகளே ஏதாவது மீன் முட்டை உண்டா அப்படின்னு கேட்கிறார். ஒண்ணு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இப்ப படகோட வலது புறத்துல வலைய போடுங்க அப்படின்னு சொல்றாங்க. ஏற்கனவே கேட்டிருக்கிறாங்க இந்த வார்த்தையை, ஏற்கனவே ஒரு தடவை படகுடைய வலது புறத்துல போடுங்க, உங்களுக்கு மீன் கிடைக்கும்னு சொல்லி செஞ்சிருக்கிறாங்க. ஆனா இந்த தடவை மறந்துட்டாங்க. மறுபடியும் ஆண்டு மனுஷரை பிடிக்கிறேன்னு சொன்னவரு ஆஹ் ஆஹ் இப்ப மறந்து போய் என்ன பண்ணிட்டாங்க, மறுபடியும் மீன் பிடிக்கிறதுக்காக போயிட்டாங்க. மறுபடியும் தேடி வருகிறார். நம்முடைய ஆண்டவர் தள்ளிவிட்டு ஓடுகிற தெய்வம் அல்ல, மறுபடியும் தேடி வருகிற தெய்வம். எங்க விட்டாரோ அதே இடத்துல மறுபடியும் பிடிக்கிறார். அவங்களுக்கு இப்பதான் ஒரு ஐடியா வருது, இல்ல இந்த மனுஷன் சொன்னது நடக்குதுன்னு சொன்னா இந்த மாதிரி ஏற்கனவே ஒண்ணு நடந்திருக்கு, ஏற்கனவே ஒரு கிருபையில அற்புதத்தை பார்த்திருக்கிறோம், அது நிச்சயமாக இயேசு கிறிஸ்துன்னு சொல்லி பேதுரு சட்டை கட்டிட்டு உள்ள குதிக்கிறத நம்ம பார்க்கிறோம். அதே போல தெய்வ சம்பத்துக்கு வந்துருவோம். ஆண்டவரே, உம்முடைய கிருபையினால என்னை மூடிக்கொள்ளும், உம்முடைய தயவு என்னை மூடிக்கொள்ளட்டும். இதுவரைக்கும் நடத்தி வந்தது உம்முடைய கிருபை, இதுவரைக்கும் பாதுகாத்து வந்தது கிருபை, இதுவரைக்கும் பேழைக்குள் எங்களை நடத்தி வந்தது கிருபை, இனிமேலும் தொடர்ந்து நடத்துவதாக. எங்களுக்கும் தேவை, எங்க திருச்சபைக்கும் தேவை. உங்க கிருபை இல்லாம நாங்க வாழ முடியாது ஆண்டவரே, உங்க கிருபை இல்லாம நாங்க ஒரு அடி கூட நடத்தி வைக்கவே முடியாது கர்த்தாவேன்னு சொல்லி இருக்கிறவங்களை கரங்களை உயர்த்தி ஜெபம் பண்ணுவோம். ஆண்டவரே, உடைய கிருபை இல்லாம நாங்க வாழ முடியாது, உடைய கிருபை இல்லாம எங்கள் வாழ்நாள்ல நாங்க ஒரு நாளை கூட தொடங்கவோ முடிக்கவோ முடியாது கர்த்தாவே. எங்களை இரக்கத்தோடு கிருபையோடு கர்த்தர் மீட்டெடுத்து வைத்திருக்கிறீர். எங்களை ஆச்சரியமாய் கர்த்தர் நடத்தி வருகிறீர். எங்களை முழு அன்போடு கூட நடத்தி வருகிறீர் ஆண்டவரே. நடத்தி வந்த பாதைகளை நினைக்கும் போது நன்றி சொல்ற ஆண்டவரே, நன்றி சொல்ற ஆண்டவரே.
இதுவரைக்கும் நடத்தி வந்தது உம்முடைய கிருபை, இனிமேல நடத்த வேண்டியது உம்முடைய கிருபை தான் ஆண்டவரே. உம்முடைய கிருபைக்குள்ள கர்த்தர் எங்களை பொதித்துக் கொள்வீராக, எங்களை மறைத்துக் கொள்ளும்படியா நாங்கள் ஜெபம் பண்ற ஆண்டவரே. உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம்ப்பா. உங்க கிருபை இல்லாம வாழ முடியாதையா, உங்க கிருபை இல்லாம வாழ தெரியாதையா, முடியாதையா, வாழ தெரியாதையா, முடியாதையா, வாழ தெரியாதையா, உங்க கிருபை இல்லாம வாழ முடியாதையா, உங்க கிருபை இல்லாம வாழ தெரியாதையா என்பதை இந்த காலை நேரத்துல அறிக்கையிடுகிறோம் ஆண்டவரே. இதுவரைக்கும் நடத்தி வந்ததும் உம்முடைய கிருபை. ஒவ்வொரு நாளும் கிருபை தான் எங்களை எழுப்பியிருக்கிறது. ஒவ்வொரு நாள் நாங்கள் இரவில படுக்கைக்கு சென்று அதிகாலையில எழும்புறோம்னு சொன்னா எல்லாம் தேவ கிருபை. காலையில வீட்டுல இருந்து வெளில போய் திரும்பி வீட்டுக்குள்ள வரோம்னு சொன்னா அது தேவனுடைய கிருபை ஆண்டவரே. எங்கள் குடும்பத்தோடு கூட ஆண்டவரே, எங்கள் பிள்ளைகளோடு கூட ஆண்டவரே, நாங்கள் சுகமாய் ஒரு வீட்டுல தங்க பண்ணிருக்கிறீங்களே, எல்லாம் உங்களுடைய கிருபை ஆண்டவரே. உங்களுடைய கிருபை இல்லாம எங்க சரீர பிரகாரமான நன்மை வர முடியாது. உங்க கிருபை இல்லாம நீ கொடுத்திருக்கிற விலை மதிக்க முடியாத ரட்சிப்பு எங்களுக்கு கிடைச்சிருக்காது ஆண்டவரே. இப்படி விலை மதிக்க முடியாத கிருபைக்காக ஸ்தோத்திர ஆண்டவரேன்னு சொல்லி ஒரு திசை கரங்களை உயர்த்தி வலது கரத்தை உயர்த்தி தேவனை ஸ்தோத்திரம் பண்ணுவோம் ஆண்டவரே. நாங்கள் ஸ்தோத்திரம் பண்ணுகிறோம். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். இதுவரைக்கும் நடத்தி வந்த கிருபை இந்த மாதம் முழுவதும் நடத்துவதாக, இந்த மாதம் முழுவதும் நடத்தி செல்லும்படியா நாங்கள் ஜெபம் பண்றோம்ப்பா. எங்களை மூடிக்கொள்ளும், மூடிக்கொள்ளும், மூடிக்கொள்ளும் கர்த்தாவே. உம்முடைய கரங்களை எங்களை தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்யும். உம்முடைய கிருபை விலகாமல் இருந்து தொடர்ந்து நடத்த போகிற தயவிற்காக நன்றி ஆண்டவரே. எங்களை மூடி மறைத்துக் கொள்ளும், பாதுகாத்துக் கொள்ளும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். இந்த திருவிருந்திற்கு நம்மை ஆயத்தப்படுத்துவோம். பிதா, குமாரன், பரிசுத்தாவி நாமத்தினாலே மூழ்கி ஞானஸ்தானம் பெற்றவர்கள் இந்த திருவிருந்திற்கு தகுதி உள்ளவர்களாக இருக்கிறார்கள். நம்ம முன்ன முன்பதாக வந்து ஃப்ரண்ட்ல வந்து.